அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாலய அமாவாசையின் சக்தி வாய்ந்த பதிவுங்க. நம்ம வாழ்நாள் முழுவதுமே முன்னோர்களை வழிபடாத பாவங்களை கூட சரி செய்யக்கூடிய சக்தி கொண்டது தான் மகாலய அமாவாசை. இந்த நாளில் நம்முடைய முன்னோர்கள் மட்டும் இல்லைங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தங்கள், நமக்கு பிடிச்சவங்க, ஏன் ஒரு உயிரினங்களுக்கு கூட ஒரு வளர்ப்பு நாய்களாக இருக்கட்டும், பூனைகளாக இருக்கட்டும், அப்படி நமக்கு நெருக்கமானவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய குருக்கள், டீச்சர், அப்படி யாராக இருந்தாலும் யாரை வேணாலும் நினச்சி இந்த அமாவாசை நாட்களில் அவங்களுக்கான திதி, தர்ப்பணங்கள், படையல்கள், ஒரு வழிபாடுகள் எல்லாமே நம்ம மேற்கொள்ளலாம். ஏன்னா இந்த முன்னோர்களுடைய வழிபாடு இந்த மகாலய அமாவாசையில் நமக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலன் கொண்டது. mahalayam அப்படின்னு சொன்னாலே கூட்டமாக வருதல். இந்த மகாலய அமாவாசையில் நம்முடைய முன்னோர்கள், பித்ருக்கள் எல்லாருமே நம்மளை பார்ப்பதற்காக நம்ம பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வருவதாக ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் இந்த நாட்களை பண்ண போகின்ற அந்த நம்ம திதி, தர்ப்பணம், எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது, இது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச அந்த படையலிட்டு வழிபடுறது எல்லாமே நமக்கு அதிசக்தி வாய்ந்த பலன்கள் கொடுக்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு ஜாதக ரீதியாக நமக்கு பித்ருக்களுடைய தோஷங்கள் இருக்குது, பித்ருக்களுடைய சாபங்கள் இருக்குது, இல்லை நாங்கள் ஜாதகம் பார்க்கல, ஆனால் வீட்டில் ஒரு தீராத ஒரு நோய்கள் இருக்குது, ஒரு மனசில் ஒரு கவலைகள், ஒரு பதட்டம் எப்போ பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்குது, பிரச்சனைகள் தீரவே மாட்டேங்குது, ஒரு சொல்யூஷனே எங்களுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பரிகாரங்கள் செஞ்சிட்டும் கூட சரி செய்ய முடியாத அந்த தோஷத்தை இப்படி மகாலய அமாவாசையில் நம்ம முன்னோர்களை நினச்சி நீங்கள் எளிய எளிய முறையில் வழிபட்டாலே போதும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம குடும்பத்துக்கு கிடச்சிட்டாலே நம்முடைய குடும்பம், வம்சம், குலம் இது எல்லாமே விருத்தி அடையுங்க. அதனால் இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. எப்படி எள்ளும் தண்ணீரும் இறைப்பது இதில் முக்கியம், தர்ப்பணங்கள் முக்கியம் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் மகாலய அமாவாசையுடைய மிக முக்கியமான விஷயமே மதியம் படையலிட்டு அவங்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து காகத்திற்கு கொடுத்து நம்ம சாமி கும்பிட்டு அந்த பழக்கங்கள் இருக்குது. அப்படி இந்த படையல் இடுறப்ப மற்ற நாட்கள் மாதிரி இல்லாமல் மகாலய அமாவாசையில் மிக முக்கியமான சில விதிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன் சில காய்கறிகளை இந்த படையல் நம்ம சமைக்கிறப்ப நம்ம சேர்க்கணும், சில காய்கறிகள் சேர்க்கக்கூடாது. அதிலும் முக்கியமாக இந்த 4 காய்கறிகளை நீங்கள் சேர்ப்பதற்கு தவறவே விடக்கூடாதுங்க. இந்த 4 அந்த காய்கறிகளை அமாவாசை சமையலை நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா 1008 காய்கறிகள் படைத்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும், முன்னோர்களையும் போய் சேருங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படி எந்தெந்த இந்த காய்கறிகள் மிக முக்கியமான 4 காய்கறிகளுங்கிற அற்புதமான ஒரு பதிவும் அதனுடைய விளக்கமும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம்.
மகாலய அமாவாசை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். ஏன்னா நமக்கு சூரிய பகவான் பித்ருக்காரகன். அதனால தான் இந்த பித்ருக்களுக்கு செய்யப்படுகின்ற நம்ம அந்த எந்த காரியங்களும் இப்படி ஞாயிற்றுக்கிழமை சூரியனோடு வரதுனால நமக்கு உடனுக்குடனே அவங்களை போய் சேரும், அவர்களை சந்தோஷப்படுத்தும், மகிழ்விக்குங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நாளை நம்ம ஏற்கனவே இந்த திதி தர்ப்பணம் படையல் இடுவதற்கான நேரங்கள் நம்முடைய சேனலை வீடியோவாக கொடுத்துருக்கேன். பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் போய் பாருங்கள். அப்படி நம்ம காலை நேரத்தில் இந்த திதி தர்ப்பணங்கள்லாம் முடிச்சுட்டு மதியம் நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம வந்து இது மாதிரி நமக்கு நம்முடைய முன்னோர்களாக இருக்கட்டும், அம்மா அப்பா மாமனார் மாமியார் இல்லை அதுக்கு முன்னாடி இறந்தவங்க யாராக இருந்தாலுமே அவங்கள நினச்சி நம்ம படையலிடுவோம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும் இந்த இடத்துல, எங்களுக்கு அம்மா அப்பா உயிரோடு இருக்காங்க, எங்களுக்கு மாமனார் மாமியார் உயிரோடு இருக்காங்க, நாங்கள் இப்படி படையலிட்டு வழிபடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த நாளில் வந்து உங்களுடைய முன்னோர்கள் யாராக இருந்தாலும், அதாவது அம்மா அப்பாவுக்கு முன்னாடி உங்களுடைய தாத்தா பாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதற்கு முன்னாடி உள்ள ஜெனரேஷன், அப்படி 7 தலைமுறை 21 தலைமுறை அதுக்கு முன்னாடி உள்ள எத்தனை பேர் இறந்து போயிருந்தாலுமே அந்த மொத்த குடும்பத்துக்கும் அந்த மொத்த நம்முடைய குலத்துக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த படையல் இந்த வழிபாடுகள் எல்லாம் போய் சேருங்கிறது தான் அது ஐதீகம். அதனால் உங்கள் குடும்ப வழக்கப்படி உங்கள் பெரியவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதை கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி இந்த விரத சமையல் நம்ம சமைக்கிறப்ப சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க. முதலாவதாக எப்பயுமே நம்ம வந்து இந்த விரதத்துக்கு வந்து நம்ம சாம்பாருக்கு நார்மலாக நம்மளுடைய அந்த துவரம்பருப்பு தான் நம்ம சேர்ப்போம். ஆனால் இந்த விரதத்துக்கு மட்டும் துவரம்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு தான் நம்ம உபயோகப்படுத்தணும். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக அமாவாசைக்கு நீங்கள் சில காய்கறிகள் நம்ம சேர்க்கணும், சேர்க்கக்கூடாதுன்னு சில விதிகள் இருக்குது. குறிப்பாக இந்த 4 காய்கறிகளை கண்டிப்பாக சேர்த்து சமைக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. முன்னோர்களுக்கு இந்த 4 காய்கறிகள் நம்ம சமைச்சு படைக்கிறப்ப 1008 வகையான அந்த காய்கறிகளால் செய்த பலன்கள் நிச்சயம் கிடைக்குங்கிறது இந்த ஐதீக பிரகாரம் சொல்லியிருக்கிறது. இந்த 4 காய்கறிகளை நம்ம படைச்சு சமைக்கிறதுனால நம்முடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசைகளை வழங்குவாங்களாம். இதனால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் நீங்கும். அப்படி எந்த 4 காய்கறிகள், இதற்கான ஒரு ஆன்மீக விளக்கம், அதாவது புராணங்கள் இந்த 4 காய்கறிகளுடைய பெருமைகளை சொல்லுது. ஒரு தடவை விஸ்வாமித்திரர் முனிவர் வந்து வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு உணவு சாப்பிட வரதாக சொன்னார். ஆனால் தனக்கு வந்து 1008 வகையான காய்கறிகளால் தான் கண்டிப்பாக உணவு சமைச்சு பரிமாறணும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட்டாரு. விஸ்வாமித்திரர் ரொம்ப ரொம்ப கோபக்காரர். அதனால் வசிஷ்டரும் அவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட போய் இந்த நடந்த விஷயத்த சொன்னாராம். வசிஷ்டர் வந்து குழப்பத்தோட சொன்னதை வந்து அவருடைய மனைவி வந்து சிறந்த பதிவிரதை அருந்ததி சிரித்த முகத்தோடு எல்லாமே செஞ்சிடலாம், நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோட சொன்னாங்களாம். அடுத்த நாள் அவர் சொன்ன அந்த நாளும் வந்தது.
அப்படி விஸ்வாமித்திரர் தான் சொன்னபடியே வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு உணவு சாப்பிட வந்தார். தான் கேட்டபடி 1008 வகையான காய்கறிகளும் தயாரா அப்படின்னு கேட்டார். உடனே அருந்ததி எல்லாமே தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலையை போட்டு முதல்ல 8 வாழைக்காய் துண்டுகளை வச்சாங்களாம். அடுத்து பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இதெல்லாம் பரிமாறியிருக்காங்க. இதை பார்த்து விஸ்வாமித்திரருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. 1008 காய்கறிகள் தானே கேட்டேன், வெறும் நாலே நாலு காய்கறிகள் மட்டும் இலையில வச்சுட்டு நீங்கள் என்னை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்டாராம். உடனே அவரை பணிவோடு வணங்கி அருந்ததி தான் 1008 காய்கறிகளை நான் படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கங்களும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அறியாத சாஸ்திரங்கள் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் ஒரு பாகற்காய்ங்கிறது 100 காய்கறிகளுக்கு சமம், ஒரு பிரண்டை 300 காய்களுக்கு சமம், அதே மாதிரி ஒரு பலாக்காங்கிறது 600 காய்கறிகளுக்கு சமம். அதே மாதிரி வாழையடி வாழையா 8 தலைமுறைகளை குறிக்கக்கூடிய வாழைக்காய் 8 காய்கறிகளுக்கு சமம். ஆக மொத்தம் 1008 காய்கறிகளை சமைச்சு படைச்ச பலன் வந்து நான் உங்களுக்கு இப்போ பரிமாறியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சாப்பிட சொன்னாங்களாம். இந்த அருந்ததியோட இவ்வளோ ஒரு சாஸ்திர அறிவையும் அந்த மரியாதையும் பார்த்து ரொம்ப மனமகிழ்ந்த விஸ்வாமித்திரர் அவர்களுக்கு ஆசி வழங்கி பல வரங்களை அளித்தார்னு சொல்லப்படுது. அதனால தான் நமக்கு இந்த அமாவாசை சமையலில் குறிப்பாக இந்த மகாலய அமாவாசையானது நமக்கு சர்வ அமாவாசையாக அழைக்கப்படுது. இந்த நாளில் நீங்கள் இந்த வாழைக்காய், பிரண்டை, பாகற்காய், பலாக்காய் இந்த 4 காய்கறிகளையும் கண்டிப்பாக நீங்கள் உணவில் அந்த படையலை சேர்த்து சமைங்க. இப்படி நம்ம சமைக்கிறப்ப நமக்கு 1008 காய்கறிகள் வச்சு அந்த வழிபட்ட பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முன்னோர்களுக்கு படைக்கிறப்ப நம்ம இந்த முறையில் நம்ம செஞ்சு பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு அவங்களுடைய ஆசீர்வாதங்களாக இருக்கட்டும், நம்முடைய எப்படிப்பட்ட தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. இப்போ இந்த காய்கறிகள் மட்டும்தான் சமைக்கணுமாமா, வேறு எந்த காய்கறிகள் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டு காய்கறிகள் எல்லாமே சமைக்கலாம். அதே போல் கீரை சமைப்பதாக இருந்தால் அகத்திக்கீரை மட்டும்தான் அன்னைக்கு நீங்கள் சேர்த்துக்கணுமே ஒழிய மற்ற கீரை வகைகளை நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாதுங்க. நம்ம இங்கிலீஷ் காய்கறிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆங்கில காய்கறிகள், அந்த காய்கறிகள் நம்ம தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாதுங்க. நம்முடைய நாட்டு காய்கறிகளான நம்ம கத்திரிக்காய், சுண்டக்காய், சேப்பங்கிழங்கு, கொத்தவரங்காய், இந்த பெரண்டை, புடலங்காய், சக்கரவள்ளிக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, இது மாதிரி உள்ள நீங்கள் அந்த காய்கறிகள் நீங்கள் சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இதே மாதிரி வச்சு நம்ம ஒரு சாம்பார், ஒரு ரசம், பாயசம், இதோடு கூட இளநீ இப்படிலாம் வச்சு முன்னோர்களுக்கு உங்களுடைய பெரியவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பதார்த்தங்களெல்லாம் வச்சு குறிப்பாக நம்ம சொன்ன அந்த 4 காய்கறிகள், இந்த காய்கறிகள் மட்டுமே கூட சேர்த்து கூட நீங்கள் வந்து எளிமையான முறையில் நீங்கள் சமையல் செஞ்சு நீங்கள் அன்றைய தினம் வந்து படையலிட்டு காகத்திற்கு நீங்கள் உணவு வச்சுட்டு நீங்கள் வந்து முன்னோர்களை நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட அந்த பித்ருக்களுடைய அந்த தோஷங்கள், அந்த கோபங்கள் இது எல்லாம் மறைந்து முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கும் நம்முடைய வருங்கால சந்ததியினர் குழந்தைகள் எல்லாத்துக்குமே கிடச்சி என்றைக்குமே குடும்பம் சந்தோஷமாக இருக்குங்க. இந்த எளிமையான ஒரு விஷயத்தை நிச்சயமாக உங்களுடைய சமையலை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இதில் ஏதாச்சும் சந்தேகம் வந்தால் நிச்சயமாக கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கொஷின்ஸை கேளுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.